அரை டம்ளர் ரவை இருந்தால் நூறு வத்தல் கிட்ட போடலாம். ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நல்லா சூப்பராக மொறு மொறுன்னு ரவை கஞ்சி அப்பளம் எப்படி போடுறதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு மிக்ஸி ஜாரில் அரை டம்ளர் ரவை சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் ஜவ்வரிசி சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு நைஸாக அரைச்சிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், கொஞ்சம் கெட்டி பதம் வந்ததும் மறுபடியும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக அரைச்சி ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கோங்க. மிக்ஸி ஜாரில் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அந்த தண்ணியும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக குக்கரில் ஒரு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வைங்க. தண்ணி கொதித்து வந்ததும் கல்லுப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச அந்த மாவை சேர்த்துட்டு கைவிடாமல் இது போல் நல்லா கலரி கொடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இதில் நம்ம சீரகம், சில்லி ஃப்ளேக்ஸ், பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி இலை சேர்த்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் கஞ்சி ரொம்ப ஆற விட்டுடாமல் கொஞ்சம் வெத வெதப்பாக இருக்கும்போதே இந்த மாதிரி ஒரு காட்டன் துணியில் போட்டு நல்லா காய வைங்க. ஓரளவுக்கு காஞ்சி வந்ததும் மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் நல்லா காய வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தால் சூப்பரான ரவை கஞ்சி அப்பளம் ரெடி.